திமுகவோடு கூட்டணி சேர்ந்திருக்கிறாரு கமல். அவருக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டை திமுக ஒதுக்கி இருக்குது. கமலஹாசன் இந்த தேர்தலை புறக்கணிக்கிறதாவும் இந்த தேர்தலை தாம் போட்டியிடலன்னு அறிவிச்சிருக்கிறார். அதே சமயத்தில் மக்கள் நீதி மய்யம் வந்து திமுகவுக்கு ஆதரவாக வேலை செய்யும், திமுகவின் வெற்றிக்கு உழைக்கும் அப்படின்னு வாய்க்கூசாமல் ஒரு பேட்டியை சொல்கிறாரு. இதையெல்லாம் பார்க்கும்போது மக்கள் முட்டாளா அப்படின்னு நமக்கு கேட்க தோணுது. நான் வந்து மாற்று அரசியலை படைக்க போகிறேன், இந்த திமுக அதிமுகவுக்கு மாற்றா மக்கள் நீதி மய்யம் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் கட்சி ஆரம்பித்து வந்தார் கமல். டிவியை உடைச்சாரு. இந்த குடும்ப ஆட்சியை, இந்த ஊழல் ஆட்சியை நம்ம ஒழிப்போம் அப்படின்னு விளம்பரம் போட்டாங்க. இப்போ அவரை நம்பி வாக்கு செலுத்தினவங்களாம் தலகுனிவுக்கு ஆளாயிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான அரசியல் முடிவை தமிழக அரசியல் வரலாற்றில் யாருமே எடுத்திருக்க மாட்டாங்க. அப்ப இவர் எதுக்காக அரசியலுக்கு வந்தாரு? எந்த நோக்கத்துக்காக வந்தாரு? இந்த ஒத்த ராஜ்யசபா சீட்டுக்கு தான் வந்தாரா? அப்படின்னா இளையராஜாவும் ராஜ்யசபா எம்பியா இருக்கிறாரு, சச்சின் டெண்டுல்கரும் வந்து ராஜ்யசபா எம்பியா இருக்கிறாங்க, அமிதாப் பச்சன் பொண்டாட்டில இருந்து எத்தனை நடிகர் நடிகைகளும் ஒரு கௌரவ பதவி மாதிரி இன்னைக்கு அந்த ராஜ்யசபா எம்பி சீட்டு எல்லாருக்கும் கொடுக்கப்படுது. அப்படி ஒரு ராஜ்யசபா சீட்டை ஏதாவது ஒரு கட்சியில சேர்ந்து வாங்கி இருந்திருக்கலாமே, எதுக்காக கட்சி ஆரம்பிச்சு வரணும்? அதுக்கு பின்னாடி மிக முக்கியமான நோக்கம் இருக்கு. சீமான ஒழிக்கணும், நாம் தமிழர் கட்சியின் வாக்குகளை பிரிக்கணும் தாங்க இந்த நடிகை, இந்த கூத்தாடி பைய கட்சி ஆரம்பிச்சு வந்தான். அதாங்க உண்மை. திமுகவோட கைக்குலி தான் இந்த கமல். அவங்க கொடுக்குற பணத்துக்காகவும், கோடி கோடியான அந்த பணத்துக்காகவும், 4 படம் நடிக்கிறதுக்கான வாய்ப்புக்காகவும் தமிழர்களினுடைய மாற்று அரசியல் வெற்றியை தடுத்து நிறுத்தினவர் இந்த கமல். அதை தள்ளி போட்டு படுபாதக வேலையை செஞ்சவர் இந்த கமல். கமல் வந்து தமிழின துரோகி, அப்படித்தான் நம்ம பார்க்கணும். எவ்வளோ பெரிய ஒரு துரோகத்தை இன்னைக்கு தமிழகத்துக்கு செஞ்சிருக்கிறாரு. அப்ப அவருக்கு ஓட்டு போட்டவனோட நிலைமை என்ன? அவன் எங்க போய் அவன் மூஞ்ச வச்சுப்பான்? ஒரு மாற்று அரசியல்னு வாய்க்கூசாம கமல் பேசினார். 2018 கட்சி ஆரம்பிச்சு 2018 19 7 ஆண்டுகள்ல கமல் செஞ்ச போராட்டம் எத்தனை? 7 ஆண்டுகள்ல மக்கள் நீதி மய்யம் மக்களுக்காக சாதிச்சது என்ன? ஒண்ணுமே கிடையாது. கமல் உடம்பு வேர்த்து பார்த்துருப்பீங்களா? எத்தனை மேடைகள்ல ஏறி பேசியிருப்பார். அவர் பேசுறது யாருக்காவது புரியுமா? திமுகவுக்கு ஆதரவா இன்னைக்கு பிரச்சாரம் பண்ண போறேன்னு சொல்றாரு. அவர் பிரச்சாரம் யாருக்கு புரியும்? ராஜ்யசபா சீட்டு வாங்கிட்டு இவர் உள்ள போய் பேசுறத யாரு கேட்க தயாரா இருக்கா? யாருக்கு அவர் பேசுறது புரியும்? அத்தனை கமல் ரசிகர்களும் இன்னைக்கு கமலையே வசப்பாடுறாங்க, கெட்ட வார்த்தையில திட்டுறாங்க. உன்னை நம்பி உன் பின்னாடி வந்தேன் பாரு, உனக்கு போய் ஓட்டு போட்டேன் பாரு. இவர் ராஜ்யசபா சீட்டை வாங்கி செட்டில் ஆயிட்டாரு. இவரை நம்பி கொடியை பிடிச்சி தன்னோட காசை இழந்து இவருக்காக பிரச்சாரம் பண்ணி ரோட்ல நின்று வண்டியில இவர் ஸ்டிக்கரை ஒட்டிக்கிட்டு நம்பிக்கையோட சுத்தினவனோட நிலைமை என்ன? தெருவோட ஏந்தி தெருவோட போக வேண்டியதான். எப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைக்கு இன்னைக்கு கமல் வந்து அவருடைய ரசிகர்களை தள்ளி இருக்கிறார். இதுக்கு எதுக்கு இவர் அரசியலுக்கு வரணும்? ஒரு நடிகனாவே இருந்துட்டு போயிருந்திருக்கலாமே. அவருடைய மதிப்பு மரியாதையாவது அவர் காப்பாற்றிருப்பார். 2019 தேர்தலில் நடிகர் கமலஹாசன் நிற்கும் போதே நாங்கள் சொன்னோம், நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிமார்கள் அத்தனை பேரும் சொன்னாங்க, கமல் வந்து ஏமாற்று, அவர் நிச்சயமாக மாற்றா இருக்க மாட்டார், திமுக அதிமுகவுக்கு உண்மையான மாற்று கட்சினா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான், மக்கள் நீதி மய்யம் இல்லை அப்படின்னோம். அதை தாண்டியும் மக்கள் அவருக்கு 3% மேலே வாக்குகள் கொடுத்துருந்தாங்க. 2021 உடனடியாக கூட்டணிக்கு போனார். கூட்டணிக்கு போய் அவர் வாங்கின வாக்குகள் 2.
6% மேல மக்களே நல்லா சிந்திச்சு பாருங்க. 2.6% வாக்குகள் அது நாம் தமிழர் கட்சிக்கு வர வேண்டிய வாக்குகள். அந்த வாக்குகளை பிரிச்சது கமலஹாசன். அப்ப யார் தூண்டுதலின் பேர்ல இவர் கட்சி ஆரம்பிச்சு வந்தாரு? யார் தூண்டுதலின் பேர்ல அரசியலுக்கு வந்தாரோ அவர்களோடயே இன்னைக்கு ஐக்கியமாக இருக்கிறார் கமல். கமல் மட்டும் அரசியல்ல இறங்காம இருந்திருந்தா இன்னைக்கு சீமானோட கட்சி அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியா மாறி இருக்குங்க. நாம் தமிழர் கட்சி உறுதியாக 8% வாக்குகளை தோற்றுக்கோம். 2019 5% வாக்குகளை பெற்றிருக்கோம். 2021 8% சொல்லி வச்ச மாதிரி அடிச்சிருக்கோம் நாம் தமிழர் கட்சி. இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, அதற்கு நிரந்தரமான சின்னம் இருந்திருக்கும். இப்படிப்பட்ட தேவையில்லாத அரசியல் நெருக்கடிகளுக்கு, சின்ன மறுப்பு போன்ற நெருக்கடிகளுக்கு நாம் தமிழர் கட்சி ஆளாயிருக்காது. பகிரங்க மன்னிப்பு கேட்பாரா கமல்? நான் தெரியாம சொல்லிட்டேன், நான் நாட்டை திருத்த முடியும்னு நம்பி வந்துட்டேன், மக்கள் எல்லாரும் என்னை மன்னிக்கணும், மாற்று அரசியலை நான் கொடுப்பேன்னு நம்பி எனக்கு வாக்கு செலுத்த அனைவரோட பாதத்தை தொட்டு நான் மன்னிப்பு கேட்கறேன்னு கமல் பகிரங்க மன்னிப்பு கேட்கணும். கேட்பாரா? செருப்படி கொடுக்கணும் மக்கள். அப்பனாதான் பயப்படுவாங்க. இல்லை எல்லாரும் வந்து வந்து இப்படி ஏமாத்தி ஏமாத்தி இப்படி போய் சேருவாங்க திமுக அதிமுக கூட. எவ்வளோ பெரிய ஏமாற்ற பாருங்க. இதனாலதான் நடிகர்களினுடைய அரசியல் வருகையை நாம் தமிழர் கட்சி எதிர்க்குது. ஒரு நடிகனால அவனால புரட்சிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தவே முடியாது. 2016ல இருந்து இன்னைக்கும் தனிச்சு துணிச்சலாக நிற்கிறாரு சீமான். வெயில்லையும் மழையிலையும் தொண்டைகிளிய கத்தி ரத்தத்தையும் வேர்வையும் சிந்தி உழைச்ச சீமானோட உழைப்ப நாசம் செஞ்சிருக்கிறாரு கமல். அதை திருடி இருக்கிறாரு கமல். எப்படியும் கமலஹாசன் திமுகவுக்கு தான் வருவாரு அப்படின்னு தெரிஞ்சுதான் அன்னைக்கே பொள்ளாச்சியை சேர்ந்த அந்த மகேந்திரன் ஆண்டவர் எப்படியும் திமுக தான் வருவாரு, நம்ம முன்னாடியே போயிடுவோன்னு போயிட்டாரு போல. இப்பவும் பாருங்க, மக்கள் நீதி மய்யம் தேர்தலில் போட்டி இல்லை இந்த லோக்சபா எலெக்ஷன்ல. சரி, அப்ப என்னங்க செய்ய போறீங்க? ஆனா திமுகவை ஆதரிச்சு பிரச்சாரம் பண்ணுவான். எவன் பிரச்சாரம் பண்ணுவான்? உன் மக்கள் நீதி மய்யம் கட்சியில எவன் இருப்பான்? மேலு மானமுள்ளவன் எவனாவது இருப்பானா? மாற்று அரசியல்னு நம்பி உன் முன்னாடி எவனாவது வந்தது உண்மைன்னா அவன் இருப்பானா? கமலோட அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வச்சாச்சு. இனி அரசியல்ல கமலுக்கு இடமே இல்லை. கட்சியே கலைக்கப்பட்டு விட்ட மாதிரி தான் பார்க்கணும். எவனும் இருக்க மாட்டான் இனிமேல் மக்கள் நீதி மய்யம் கட்சியில. உண்மையிலேயே இப்ப கூட கமலஹாசன் ஒரு மாற்று அரசியலுக்காக, ஒரு மக்கள் நல்லா இருக்கணும், நாடு நல்லா இருக்கணும், இந்த திமுக அதிமுக திமுக அதிமுக என்ற திராவிட கட்சிகள் ஒழியணும், ஒரு தூய அரசியல் உருவாகணும் அப்படின்னு நினைச்சிருந்தா என்ன செஞ்சிருக்கலாம்? மக்களே, இந்த நாடாளுமன்ற தேர்தல் நான் போட்டியிடல, ஆனா நல்லவனை பார்த்து வாக்கு செலுத்துங்க. இன்னும் கமலுக்கு துணிச்சல் இருந்தா சீமானுக்கு ஓட்டு போடுங்க. திமுக அதிமுக இல்லாத மாற்றுன்னு பேசக்கூடிய புரட்சியாளனா இருக்கக்கூடிய அண்ணன் சீமானுக்கு ஓட்டு போடுங்கன்னு கமல் ஒரு வார்த்தை சொல்லியிருக்க முடியாதா? தலை மேல வச்சு மக்கள் கொண்டாடி இருப்பாங்க. உண்மையிலேயே கமல் தன் தோல்வியை ஒற்றுக்கொண்டாலும் யார் சரியானவருங்கிற அடையாளத்தை காட்டியிருக்கிறாரு அப்படின்னு இருப்பாங்க. அன்னைக்கு கமலஹாசன் கட்சி ஆரம்பிக்கும் போது சீமான் அவர்கள் கமலை சந்திச்சு வாழ்த்து தெரிவிச்சாரு. அதுக்கு பயங்கர எதிர்ப்பு, நெருக்கடிகள் சீமானுக்கு கொடுக்கப்பட்டது. எதுக்குங்க நீங்க போய் அவரை பார்த்துட்டு இருக்கிறீங்க? அவர் தாங்க உங்களை பார்க்க வரணும்.
சினிமால வேணா அவர் சீனியரு, அரசியல்ல நீங்க தாங்க சீனியரு. அவரை போய் எதுக்குங்க பாத்தீங்க? உங்களை அழிக்கிறதுக்கு தாங்க அவர் வரவே செய்யறாரு. அது புரியாம அவருக்கு போய் பூங்கொத்து கொடுக்குறீங்களேன்னு சீமான் அத்தனை பேர் வந்து திட்டுனாங்க. அப்ப கூட அண்ணன் கமல் மேல ரொம்ப மரியாதை வச்சிருந்தாரு. எதிரிகளுக்கும் வாழ்த்து சொல்லக்கூடிய ஒரு மாண்பு கொண்டவரா, குணம் கொண்டவரா சீமான் இருந்தாரு. இது தமிழர்களுடைய மாண்பு பண்பு. தமிழர்களின் புரட்சி தாமதமாக்கப்பட்டிருக்கு, தமிழர்களினுடைய வெற்றி தடுத்து நிறுத்தப்பட்டிருக்குன்னா அதுக்கு கமலும் ஒரு காரணம். திமுகவின் கைக்கூலியாகத்தான் கமலஹாசன் செயல்பட்டு 2019-21 தேர்தல்களில் சீமானோட வெற்றியை தடுக்கிறதுக்காக, நாம் தமிழர் கட்சியை பலவீனப்படுத்துறதுக்காக அரசியல்ல குதிச்சு வாக்குகளை பிரிச்சிருக்கிறார் இந்த அயோக்கியன். இன்னைக்கு அம்பலப்பட்டு நிற்கிறாரு. இனியாவது மக்கள் உணரணும், தெளிவடையணும். இது போன்ற நடிகர்களை நம்பி நம்பி ஏமாந்தது போதும். இனி நாம் தமிழர் கட்சி தான் மாற்று அரசியல் புரட்சி அப்படிங்கிற தெளிவான முடிவுக்கு வரணும். அன்னைக்கு மக்கள் நல கூட்டணி தான் மாற்றுன்னு பேசுனாங்க. இல்ல, திமுக அதிமுகவுக்கு மாற்று நாம் தமிழர் தான் முன் வச்சோம். அதற்கு பின்பாக டிடிவியை சொன்னாங்க, இல்ல நாம் தமிழர் தான் முன் வச்சோம். அதற்கு பின்பாக வந்த தேர்தலில் திமுக அதிமுகவுக்கு மாற்றாக கமல்னு பேசப்பட்டார். அப்பவும் கூட திமுக அதிமுகவுக்கு மாற்று நாம் தமிழர் தான் என்று உறுதியாக நின்னோம். இப்ப பாருங்க, பிஜேபி வளர்ந்துருச்சு, பிஜேபி வளர்ந்துருச்சுங்கிறாங்க. என்றைக்கும் தொடர்ந்து துணிச்சலாக தைரியமாக அத்தனை அரசியல் நெருக்கடிகளையும் சந்தித்து துணிச்சலா நிற்கக்கூடிய சீமான் தான் இந்த நாட்டை ஆள்றதுக்கு ஆகச்சிறந்த தகுதி படைத்தவர். வேற எவனுக்கும் கிடையாது அந்த தகுதி. நான் தேர்தல்லையே போட்டியிடல அப்படின்னு சொல்லிட்டாரு கமல். அவருக்கு எதுக்கு டார்ச் லைட் சின்னத்தை முந்திக்கிட்டு இந்த தேர்தல் ஆணையம் ஒதுக்கிச்சு? எவ்வளவு பெரிய கேவலம் பாருங்க. ஒருத்தங்க நான் ஆட்டைக்கே வரலங்கிறான், அவனுக்கு போய் சின்னத்தை கொடுக்குது. ஆனால் நாம் தமிழர் கட்சி எந்த தேர்தல்னாலும் சரி தனிச்சு துணிஞ்சு இறங்க தயாராக இருக்கு. வேட்பாளர் பட்டியலையே அறிவிச்சிட்டாரு சீமான். அவருக்கு சின்ன ஒதுக்காம இன்னைக்கு வரைக்கும் தாமதம் பண்ணி தேவையில்லாத நெருக்கடிகளை கொடுத்து திட்டமிட்டு சூழ்ச்சி பண்ணி நாம் தமிழர் கட்சியை முதுகுல குத்தி வீழ்த்த பார்க்குற ஆண்மையற்ற அரசியல் வேசிகளா இருக்கிறாங்க எல்லாரும். ஒவ்வொரு நடிகனும் அரசியலுக்கு வரானா அதுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கும், நிச்சயமா இருக்கும். அவன் சம்பாரிச்சு வச்சிருக்க கோடிக்கணக்கான சொத்துக்களை, சம்பாரிச்சு வச்சிருக்கக்கூடிய பணங்களை, கருப்பு பணத்தை வெள்ளையா மாத்துறதுக்காக தான் அவன் அரசியலுக்கு வரான். இப்படிப்பட்ட இந்த கமல் போன்ற கூத்தாடிகளை நம்பி ஒரு மானமும் வீரமும் மிக்க ஒரு மாபெரும் தலைவரா நின்ன சீமான தோக்கடிச்சது மிகப்பெரிய பாவம். இனத்திற்காகவும் மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் தொடர்ந்து போராடக்கூடிய, உழைக்கக்கூடிய துணிச்சல் மிக்க தலைவராக இருக்கக்கூடிய, தனிச்சு போட்டியிடக்கூடிய அண்ணன் சீமான புறக்கணிச்சதுங்கிறது மாபெரும் பாவம். இனியாவது மக்கள் நீதி மையத்துக்கு வாக்கு செலுத்தின அத்தனை வாக்காளர்களும் உங்க பாவத்தை போக்கணும்னா அதுக்கு பிராயச்சித்தம் நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சு தமிழகத்தில் ஒரு தூய மாற்று அரசியல் உருவாகிறதுக்காக துணை நில்லுங்க. இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் உண்மையான மாற்று யார், உண்மையிலேயே மாற்று அரசியல் பேசுறது யார்? அண்ணன் சீமான் தான். மற்றவெல்லாம் பணத்துக்கும் கூலிக்கு மாரடிக்க வந்தவன். தெளிந்து வாக்கு செலுத்துங்கள். இனி வரக்கூடிய நடிகர்களையும் கூத்தாடிகளையும் அடித்து விரட்டுவோம். நன்றி, வணக்கம்.